ஹாய்ங்க, நம்ம ரத்னா மசாலா ஸ்டார்ட் பண்ணி கொஞ்ச நாள்லேயே நிறைய கஸ்டமர்ஸ் கிடச்சிருக்காங்க. நிறைய ஆர்டர்ஸ் வர ஆரம்பிச்சிருக்கு. ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. கஸ்டமர்ஸோட ஃபீட்பேக் கேட்கும்போது மன நிறைவாக இருக்குது. நான் எதிர்பார்க்கவே இல்லை, அந்த அளவுக்கு ஃபீட்பேக் வந்துகிட்ருக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்களுக்கும் எங்களோட ப்ராடக்ட் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியுத இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களோட ஆர்டரை புக் பண்ணிக்கிறேங்க. வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் இந்த குழம்பு எப்படி வைக்கிறேன்னு பார்க்கலாம். நான் கத்திரிக்காய் கிரேவி பண்ணுறதுக்கு 5 கத்திரிக்காயும் ஒரு லெமனும் எடுத்திருக்கேன். லெமன் வந்து புளிக்கு பதிலாக சேர்த்துருக்கோம். இதுக்கு பதிலாக நீங்கள் புளியும் சேர்த்துக்கலாம். லெமன் யூஸ் பண்ணி பாருங்கள், டேஸ்ட் சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக பூண்டு, 4 வெங்காயம், பெரிய வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, 2 தக்காளி எடுத்திருக்கேன். இது எல்லாம் மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக வெங்காயம், 2 பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, தக்காளி 2 கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அரைக்க தேவையான எல்லா பொருளையும் ஒன்றா சேர்த்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா எடுத்து வச்சுருக்கிற கத்திரிக்காயை கொஞ்சம் தண்ணியில் உப்பு போட்டு கத்திரிக்காயை கட் பண்ணி அதில் போட்டு எடுத்துக்கலாம். உப்பு போடுறதுனால கத்திரிக்காயோட கலர் மாறாது. ஒரு லெமனை ஜூஸ் எடுத்து தனியாக வச்சுருக்கேன். இப்போ ஒரு பேனில் ஆயில் சேர்த்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், கொஞ்சமாக சோம்பு சேர்த்து அது கொஞ்சம் ரெட் கலராக ப்ரௌன் கலராக வந்ததுக்கப்புறமா 2 பச்சை மிளகா, கருவேப்பிலை, வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது கூட கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கிட்டேன். மஞ்சள் தூள் சேர்த்து பச்சை வாடை போனதுக்கப்புறமா 2 தக்காளி வெட்டி வச்சுருக்கிறத அதையும் சேர்த்தாச்சு. தக்காளி வேகிறதுக்கு கொஞ்சமாக சால்ட் சேர்த்துக்கிட்டோம். இப்போது அரைச்சி வச்சுருக்கிற அந்த பேஸ்ட்டையும் ஒன்றா சேர்த்து வதக்கிக்கலாம். நல்லா வதங்கி பச்சை வாடை போகணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது கூடவே நம்ம ரத்னா மிக்ஸ் மசாலா ஒரு 3 டீஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். 3 டீஸ்பூன் போதுங்க. நாங்கள் 4 பேருக்கு சமையல் பண்ணுறோம். நல்லாவே திக்னஸ் கொடுக்கும், சூப்பராக இருக்கும். பாருங்கள், நம்ம மசாலாவோட கலரே எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது கலர் அப்படின்னு. இல்லை எந்த ஒரு ஃபுட் கலரும் ஆட் பண்ணல. நீங்கள் வீடியோவில் பார்க்குறத விட நேரில் இன்னுமே சூப்பராக இருக்கும் கலர். இப்போ கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கிறத சேர்த்து தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நம்ம ஆல்ரெடி கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ கத்திரிக்காய்க்கு தேவையான தண்ணி உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 10 நிமிஷம் அப்படியே வேக வச்சிடலாங்க. பாருங்கள், செம்மையாக நம்ம கத்திரிக்காய் குழம்பு, கத்திரிக்காய் லெமன் போட்ட கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ லாஸ்ட்டாக ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கிற லெமன் ஜூஸ் எந்த அளவுக்கு உங்களுக்கு புளிப்பு தேவையோ அந்த அளவுக்கு லைட்டாக சேர்த்துக்குங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க.